அனுதின பரலோக Manna, டிசம்பர் 15. யெகோவா என் மேய்ப்பராயிருக்கிறார். சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். யெகோவா தேவன் தம்முடைய ஜனத்தை செம்மறி ஆடுகளென்றே அழைக்கிறார். தேவன் பொருத்தமான ஒரு குணலட்சணத்தை இங்கே தெரிந்து கொண்டதை பார்க்கிறோம். செம்மறி ஆடுகளுக்குரிய முக்கிய குணலட்சணம் யாதெனில் பணிவு, கீழ்ப்படிதல். மேலும் இது சுலபமாய் பழகக்கூடியது. தன்னை காக்கும் மேய்ப்பனின் சத்தத்திற்கு செவி கொடுத்து கீழ்ப்படியக்கூடியது. நல்ல ஆடு தன் மேய்ப்பனின் சிறிய சத்தத்தையும் நன்றாக அறிந்து கவனித்திருக்கும். அதுபோல தேவனுடைய ஜனம் அவர் வார்த்தைகளுக்குச் செவி கொடுத்து அவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிதலுடன் தங்கள் இருதயங்களில் பொக்கிஷத்தைப் போல் காத்துக்கொள்ளும். அவரிலே நிலைத்திருக்கும் ஆடுகள் வழி தப்பி திக்கற்றுப் போகாது. மீண்டும் இந்நாளுக்குரிய வசனம்: யெகோவா என் மேய்ப்பராயிருக்கிறார். சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.